ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமான ஒன்று நிகழ இருக்கின்றது தங்கமே. அதை நினைத்து நினைத்து ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் நீ திளைக்கப் போகின்றாய். உன்னுடைய துணை உன்னை விட்டு கொடுக்காமல் பேசி உள்ளார். அவருடைய வீட்டில் உன்னை பற்றி சொன்னதுமே அவருக்கு கோபம் அதிகரித்து இனி எதை கொண்டும் அவர்களை பற்றி பேச வேண்டாம் என்று உன்னை விட்டு கொடுக்காமல் உன் உயிரான துணை பேசி உள்ளார் தங்கமே. இது உனக்கு ஆனந்தமான செய்தி என்று எனக்கு தெரியும். அதைத்தான் உன்னிடம் கூற நான் வந்தேன் தங்கமே. உனது வெற்றி என்பது நான் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆகையால் என் அன்பு தங்கத்துக்கு உன் வாழ்வை பற்றி மட்டும் நீ யோசி. உனக்கு நன்மை செய்ய நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய மிக பெரிய வேண்டுகோள். யாருடைய மனமும் புண்படக்கூடாது என்று நினைக்கும் உன் மனம் புண்படும்படி சிலர் பேசி விடுகிறார்கள் என்று எண்ணி வருந்தாதே தங்கமே. நீ வருந்த வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் அறிந்து கொண்டு செய்கிறார்கள். அதை பெரிதுபடுத்தி கவலை கொள்ளாதே. உனக்கு இங்கு செய்வதற்கு நிறைய கடமைகள் உள்ளது. அவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. இப்போதுதான் நீ கர்ம வினையை தீர்த்து மீண்டும் வரும் காலகட்டம். உன்னை முன்னேற்றும் விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்து தங்கமே. உன்னை தேடி உன் துணையே வரப்போகின்றார். பிறகு எதற்கு உனக்கு வீண் கவலை? உனக்கு நல்ல வாய்ப்புகள் தந்து கொண்டு தான் இருக்கின்றது. பயப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை நீ வழி நடத்து தங்கமே. எதிர்பார்த்தது நடக்காத வரை வாழ்க்கை ஏமாற்றமாகத்தான் தோன்றும். ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நம் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் வாழ்க்கையே அதிசயமானதாக மாறிவிடும். இப்போது உன்னுடைய வாழ்வும் அப்படித்தான் மாறப்போகின்றது. உன்னுடைய துணை அவர்கள் வீட்டில் உனக்காக விட்டு கொடுக்காமல் பேசி உள்ளார். இனி வாழ்க்கையை பற்றி கவலை உனக்கு வேண்டாம் தங்கமே. கூடிய விரைவில் உன்னிடம் வந்து அவர் மனம் திறந்து பேசுவார். அவரை மனதார ஏற்றுக்கொள். அனைத்தும் உனக்கு நன்மையாகவே.
ஓம் முருகா வெற்றிவேல் முருகா.